ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து நெடுவா மீன்லாம் வந்து தேங்காய் இல்லாமல் கிரேவி எப்படி வைக்கிறதுன்னா இன்றைக்குள்ள வீடியோ. இந்த மாதிரி நீங்கள் வந்து வீட்டில் செய்து பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உள்ளது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ போடுறது இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. வீடியோ நல்லா இருந்தால் ஒரு லைக் போட்டு விடுங்க. இன்றைக்கி வந்து நெடுவா மீன் கிரேவி வந்து எப்படி வைக்கணும், நெடுவா மீனை கழுவி நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. கொஞ்சமாக சின்ன உள்ளி, பூண்டு, பச்சை மிளகா, தேவைக்கு தக்காளி, தாளிசத்துக்கு கருவேப்பிலை. இன்றைக்கி என்ன வித்தியாசமாக செய்ய போகிறேன்னா, பூண்டையும் சின்ன உள்ளியையும் தட்டி இன்றைக்கி நம்ம வந்து கறி வைக்க அந்த மாடலில் தான் கறி வைக்க போகிறேன். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் செய்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கறிக்கு மீனை கழுவி ரெடி பண்ணியாச்சு, புளி ஊற வச்சாச்சு, எல்லாமே ப்ராசஸிங் எல்லாம் கரெக்டாக முடிச்சாச்சு. இப்போ தாளிசம் பண்ண போகிறோம். தாளிசத்துக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக வந்து கடுகு, வெந்தயம், ஜீரகம், அது கூட வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை, இந்த மூணும் தான் தாளிசத்துக்கு போட போகிறோம். போட்டு நல்லா தாளிசம் பொரிஞ்ச பிறகு நம்ம தட்டி வச்சுருக்கேன் அந்த சின்ன உள்ளியை அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கிடலாம். நம்ம வந்து வெட்டி வச்சு போட்டுற வதக்கிறத விட இந்த தட்டி வச்சு வதக்கிறதுன்னு வந்து நல்லா சீக்கிரம் குழஞ்சிருது. அந்த சாறு வெளியே வரும்போது டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கு. அதுபோல் வந்து பூண்டையும் கொஞ்சம் தட்டி வச்சுருந்தேன், அதையும் போட்டிருக்கேன். நெடுவா மீன் போது மொத்தமாக கொஞ்சம் வாயு இருக்கும், கொஞ்சம் பூண்டு சேர்க்கும்போது அந்த வாயு கலைஞ்சிரும், உடம்புக்கும் கொஞ்சம் வயிற்றுக்கு ஆசுவாசமாக இருக்கும். கொஞ்சமாக தக்காளி ஒரு ரெண்டு தக்காளியும் சின்னதாக வெட்டி போட்டிருக்கேன். எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு நமக்கு தேவையான உப்பையும் போட்டு நல்லா குழைய வச்சாச்சு. இப்போ உங்களுக்கே தெரியும் தாளிசம் நல்லா அழகாட்டு குழஞ்சிருக்கு. அது கூட நம்ம இப்போ வந்து மசாலா பொடி போட ரெடி பண்ணியாச்சு. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் வந்து வத்தப்பொடி போட்டிருக்கேன். உரப்பு கம்மியாக வேணால் நீங்கள் குறைச்சி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனுக்கு வந்து 4 ஸ்பூன் மல்லிப்பொடி போடலாம், இல்லை 3 ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டிருக்கேன். கொஞ்சமாக வந்து பெருஞ்சீரகத்தூள் ஒரு 1/4 ஸ்பூனு. இது எப்போவுமே வந்து தேங்காய் இல்லாத கறிக்கு இந்த இது வைக்கும்போது அந்த உரப்பு கொஞ்சம் கம்மியாகி இந்த பெருஞ்சீரகத்தினால ஒரு இனிப்பு வரும், அது கொஞ்சம் டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ கரைச்சி வச்சுருந்த புளியையும் நம்ம ஊற்றியாச்சு. மசாலா எல்லாம் அந்த வெங்காயத்தோடு சேர்ந்த பிறகு புளி கரைசலை ஊற்றி அதுக்கு தேவையான அளவு தண்ணியை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். உங்களுக்கு இந்த குழம்பு தண்ணியாக வராது, எப்படியுமே கட்டினா கட்டியாக தான் வரும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை நாங்கள் தண்ணியாக தான் யூஸ் பண்ணோன்னா கூட கொஞ்சம் நீங்கள் வேணால் தண்ணி வேணால் சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். கொதித்த பிறகு நம்ம கழுவி வச்சுருக்க மீனை தூக்கி அதில் போட்டுக்கலாம். நார்மலாகவே நேரமே மீன் போட்டும் கறி குழம்பு வைப்போம். ஆனால் இந்த மாதிரி குழம்புலாம் வந்து கொதித்த பிறகு மீன் போட்டால் மீனும் உங்களுக்கு சீக்கிரமே வெந்துடும், அந்த டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா மீனை போட்டு நல்லா கொதித்த பிறகு காய்கறி போட இஷ்டம்னா போடலாம். உங்களுக்கு வெண்டைக்காய் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கறிக்கு வெண்டைக்காய் போடுறது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதேமாதிரி கத்திரிக்காய் நல்லாயிருக்கும். கத்திரிக்காய்னா லைட்டாக முதல்ல நம்ம எண்ணெயில் வதக்கியே போடலாம். இது வெண்டைக்காய் வந்து என்றைக்குமே வெண்டைக்காய் வந்து குழம்புக்கு போனால் குழம்பு நல்லா தர தரான்னு கொதிக்கும் போது வெண்டைக்காய் போட்டோன்னா அதில் உள்ள நூல் அத்துரும். போட்டு முடித்து வெந்த பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் போட்டு வச்சு பாருங்கள், கிரேவி வேறு லெவல் சூப்பராக.